Karur மரணங்களுக்கு செந்தில் பாலாஜி டிஎம்கே தான் காரணம் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, உள்ளபடியே நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா தாவேக்காவே போய் மனுவை போடுவது, இது ரெண்டு கேஸ் இதோட பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடைசியாக இந்த கேஸ் அன்னைக்கு காலையில் போட்டிருக்கிறது ஆதவ் அர்ஜுனா ஃபைல் பண்ணியிருக்கிறார். நம்ம முதல்ல இதில் என்னன்னா புதிய தலைமுறை தான் அதை முதல்ல பிரேக் பண்ணுறாங்க. அவங்க சொல்லும் பொழுது செந்தில் பாலாஜி என்கிற பெயரும் இருப்பதாகவே அதில் பதிவு பண்ணுறாங்க. உள்ளூர் அரசியல்வாதி ஒருவர் அவர் திட்டமிட்டதன் விளைவாக இந்த குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டு அதனுடைய விளைவாக உயிரிழப்புகள் நடந்திருக்கிறதுன்னு அதுல குற்றம் சாட்டியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனாங்கிற கேள்வி வருது. இதை அவங்க பதிவு பண்றாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்க சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தயாராக இருந்தது அப்படின்னு இதுல குற்றம் சாட்டுறாங்க. ஆதவ் அர்ஜுனா என்ன நினைச்சிட்டு பேசுறாரு, விஜய் வந்த பிறகுதான் தள்ளுமுள்ளாச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அடிப்படையில வருவதற்கு முன்பாகவே இது நடந்ததுங்கிறதெல்லாம் நம்ம அவ்வளவு காணொலிகள், இவங்க போய் இந்த ஜென்ரேட்டர் மேல விழுந்து பவர் போனது வந்தது அங்க இருந்தது வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வந்தது, இது அத்தனையும் காணொலி காட்சிகளாக முழுக்க முழுக்க லைவ்ல ஆதாரத்துல இருக்கும்போதே இப்படி பேசுறாராங்கிற கேள்வி வருது. முதல்ல நமக்கு எந்த தைரியத்துல நேம் பண்றாங்கிறதும் இருக்கு. உங்ககிட்ட கான்கிரீட்டா என்ன எவிடன்ஸ் இருக்கு? நீங்க இதுல எங்களை தாண்டி ஃபவுல் பிளே பண்ணப்பட்டிருக்குன்னு ஒரு பெட்டிஷனை போடுறதுக்கும் லோக்கல் பாலிட்டிஷியன்கிற வார்த்தையை தான் முதல்ல இதில் பயன்படுத்துறாங்க. உள்ளூர் அரசியல்வாதிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு. நீங்கள் வெறுமனே உள்ளூர் அரசியல்வாதிகள்னா யாரை வேணாலும் குறிப்பிடலாம். திமுகவுக்கு அங்கே கரூருக்கு மாவட்ட செயலாளரை ஆப்வியஸ்லி செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பொறுப்பாளராகவே இருக்கார் மண்டலத்துக்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் லோக்கல் பாலிட்டிஷியன் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்ட தலைவர் பாஜக, நேற்று அவர் அண்ணாமலை பேசும்போது அவரும் அங்கே இருந்ததாக பார்க்குறோம், அவரும் லோக்கல் பாலிட்டிஷியன் தான். இல்லை உங்கள் மாவட்ட செயலாளரே அறிவழகன், அறிவழகன் நினைக்கிற அவர் பேர், தவெக மாவட்ட செயலாளர் லோக்கல் பாலிட்டிஷியன் தான்னா செந்தில் பாலாஜி தான் காரணம்.
ஆமா
பதில் நமக்கு என்னன்னா புதிய தலைமுறையில் பேரை போட்டுட்டாங்க. இது அந்த மனுவிலே செந்தில் பாலாஜிங்கிற பெயர் இருந்தால் அது ரொம்ப சீரியஸ் ஆனது. நீதிபதிகள் கேட்பாங்க எதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுக்கு வந்தீங்கன்னு ஆப்வியஸாக கேட்டுட்டு இந்த மாதிரி நீங்களா அசையும் பண்ணிக்க முடியாதுன்னு பெட்டிஷனையே தூக்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. லோக்கல் பாலிட்டிஷியன் நீங்கள் பிளைனாக சொன்னது பெட்டிஷனில் இருந்ததை செந்தில் பாலாஜி தான்னு புரிஞ்சுக்கிட்டு புதிய தலைமுறை அந்த செய்தியை போட்டாங்களா அல்லது அதில் பேரே இருக்காங்கிற கிளாரிட்டி நமக்கு எப்படியும் மதியம் அந்த கேஸ் வரும்போது தெரிஞ்சிடும். இல்லை அடுத்தடுத்து நம்ம இந்த காணொலி பேசுகிற நேரத்தில் அப்படி இருக்குது, மற்றவங்களும் அதை பிக்கப் பண்ணுவாங்க. ஆதவ் அர்ஜுனா தான் மனு போடுறாரு அப்படின்னும் போது அவர் தரப்பிலிருந்து அவருடைய சமூக ஊடக வலைதள பொறுப்பாளர் அவர் ஒருத்தர் தலைமறைவாக இருக்கார் நேரத்துல இருந்துங்கிறாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவே அவர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் எங்க இருக்கிறாருங்கிற வேற அபவுட்ஸ் இன்னும் வெளிப்படையாக வரல. ஏன்னா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமா தலைமறைவுன்னு வரும்போது இருக்கேன்னாச்சும் ஒரு பதிவு போட்டிருக்கணும் ஒரு அரசியல்வாதி, அதை பண்ணலை.
ஆமா ஆமா ஆமா
நிர்மல்குமாராச்சு நேற்றைக்கு வெளியில வந்தார், ஜட்ஜை போய் பார்த்துட்டு கேட்டாங்க, அது தனியாக போச்சு. இப்போ தவெகவை நோக்கி நம்ம வைக்க வேண்டியது, நீங்கள் பெயரை குறிப்பிட்டுட்டீங்கனாலே நீதிபதி நேரடியாக நீங்கள் பெயரை குறிப்பிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. வெளியில பொது வெளியில பிரஸ் மீட்ல வைக்கிறதுக்கும் கோர்ட்ல கொண்டு போய் பெயரை சொல்றதற்கும் அடிப்படையில் பெரிய வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
இப்போ இதில் ஆப்வியஸாக ஒரு பேர் இருக்குன்னா செந்தில் பாலாஜி ஒரு தரப்பாக சேர்க்கணும். ஏன்னா நீங்கள் அவர் மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, காவல்துறை மற்றவர்கள் அரசு அதில் இதெல்லாம் தனியாக போயிட போகுது. இப்போ நமக்கு ஒரே கேள்வி, தாவேக்காவில் அதிகாரப்பூர்வமான மனு எது? உங்கள் கட்சிக்கு கோரிக்கை வைக்கிறீங்க. நிர்மல்குமார் கொண்டு போய் ஒரு கோர்ட்டில் போடுறாரு, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அவர் போடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதன்மை அமர்வு பிரின்சிபல் பெஞ்சில் ஆதவ் அர்ஜுனா போடுறாரு. அவர் இணை பொதுச் செயலாளர், அவர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர்னா இது ரெண்டுல எது தாவேக்காவினுடைய மனுங்கிற முத கேள்வி வருது. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உங்க கோஷ்டி சண்டையை நீங்க பொது வெளிக்கு கொண்டு வந்து கோர்ட்டிலையும் அம்பலப்படுத்தக்கூடியதாக இது மாறி இருக்கிறது. ஒண்ணு,
இல்லை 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 உண்மையிலேயே இது வந்து கோஷ்டி மோதலாக பார்க்க முடியுமா? இல்லைன்னா ஒரு புரிதல் இல்லாமலே இவங்க மனுக்கள் போடுறாங்களா?
கட்சி சார்புலன்னும் போது இப்போ எது? அப்போ விஜய் போடுறது மட்டும் தான் அதிகாரப்பூர்வ மனு நீங்க டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே கோரிக்கையை தான் வைக்கிறீங்க. இது இந்த பக்கம் சிபிஐ விசாரணைங்கிற மாதிரியான பெட்டிஷன்ஸ் இருக்கிறது, சிபிஐ அல்லது சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி அல்லது ஒரு இண்டிபெண்ட் ப்ரோப், ஆளுங்கட்சி தலையீடு இல்லாத ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு வரணும் அப்படின்னு சுதந்திரமா செயல்படக்கூடிய விசாரணை அமைப்புன்னு அவங்க கேட்குறாங்க. ரெண்டு கோரிக்கையும் ஒரே கோரிக்கை தானே. இங்க வந்து இது வந்து திட்டமிடப்பட்டது. ஏன்னா செருப்பால அடிச்சிருக்காங்க, கள்ள தூக்கி வீசியிருக்காங்க, அவர் குறிவைக்கப்பட்டார், மோசமான சம்பவங்கள் நடந்ததுங்கிறது வருது. இங்க நீங்க பெயரையே மென்ஷன் பண்றீங்க. இப்போ இது ரெண்டுத்துல எது கட்சியினுடைய கருத்து? ஒரு கட்சி எப்படி ரெண்டு வாய்ஸ்ல பேச முடியும்?
இல்லை இல்லை
நீங்க கட்சிக்குள்ள பல கருத்துக்கள் இருக்கலாம், ஒட்டுமொத்தமா செயற்குழுவோ பொதுக்குழுவோ கூடி முடிவெடுத்து ஃபைனலா என்ன அதுக்குள்ள ஒரு மு முடிவுக்கு வராங்களோ அதுதான் இறுதி கருத்தா இருக்க முடியும். இப்போ இது ரெண்டுத்துல எது கட்சியினுடைய வாய்ஸ்ங்கிற கேள்வி வருது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன் அதனுடைய வெளிப்பாடுகளை நீங்க இங்க காட்டியிருக்கிறீங்களா? இப்போ ஆதவ அர்ஜுனாவை கட்சி டிசோன் பண்ண போதா? செந்தில் பாலாஜிங்கிற பெயரை நாங்கள் தவெக சொல்லலை, சிக்கல் நடந்திருக்குன்னு தான் சொல்றோம். அவர் சொல்றாரு ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்தது போனதுங்கிறத தாண்டி ஹாஸ்பிட்டல் எப்படி முன்கூட்டியே ரெடியா இருந்துச்சுன்னு கேட்குறாரு. விஜய் வருவதற்கு முன்பாக சம்பவம் ஆறே முக்கா ஆறே முக்கா ஏழு அந்த நேரத்தில் அதுக்கு முன்பாகவே மயங்கி விழ தொடங்குறாங்க.
ஆரம்பிச்சாச்சு.
இங்க சம்பவம் ஆம்புலன்ஸ் உள்ளுக்க போறதுனால அங்கே ஆப்வியஸாக ஜிஹெச்சுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கூப்பிட்டு இந்த அதிகமாகும் போல இருக்குங்கிறத ஆம்புலன்ஸ்லேயே பாஸ் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம், உடனடியாக தகவல் கொடுத்துருக்காங்க.
நீங்க ஆம்புலன்ஸ் டிரைவரையும் போட்டு அடிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு கலேபரங்கள் நடந்திருக்கிறது. விஜயை தண்ணி பாட்டில் தூக்கி போட்டாரு, மயங்கி விழுந்திருக்கு தானே சொல்றாங்க, மேல இருந்து தூக்கி போட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது குவாண்டம் அதிகரிக்குதுன்னு உங்களுக்கு உணர்றதுக்கு முன்னாடியே சம்பவம் நடந்து எல்லாம் ஒரு விஷயம் கேட்குறாங்க. செந்தில் பாலாஜி எப்படி அங்கே எட்டரைக்கெல்லாம் வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே டெல்லியில இருந்து மோடிஜி ஒன்பது மணிக்கெல்லாம் பதிவு போடுறாரு, குடியரசுத் தலைவர், அதே போல உள்துறை அமைச்சர். விஜய்க்கு முன்பாக இவங்கெல்லாம் பதிவு போட்டாங்களே, இது எப்படின்னு நம்ம கேட்கலையே.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்பது மணிக்கு ரியாக்ட் பண்றாரு, பிரதமர் மோடி அவர்கள் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ரியாக்ட் பண்றாரு, உள்துறை அமைச்சர் அடுத்த அரை மணி நேரத்தில் பண்றாரு அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரல, ஃபவுல் பிளேன்னு வரல. நீங்க இப்போ ஆம்புலன்ஸுங்க மூவ் ஆகுதுனாலே அங்கே அலர்ட் பண்ணுவாங்க. இவங்க நமக்கு என்ன கேள்வினா ஜிஹெச்ல தயாராக இருந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க கட்சிக்காரங்க கொண்டு போய் சேர்த்த பிறகே ஜிஹெச்க்கு வரலையே. ஓல்டு ஜிஹெச்சுக்கு சில இளைஞர்கள் போனாங்கங்கிறாங்க, புதிய ஜிஹெச்சுக்கு பெரும்பாலும் அவங்க ஆட்களே காணா, லேட்டாக வந்தவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணணும், இல்லை என்ன எப்படி உதவணும், இல்லை ஃபர்ஸ்ட் எய்ட் ஏதாச்சும் கொடுக்கணும், இது எதுவுமே தெரியாமல் அவங்க அங்கே நின்றுக்கிறாங்க. எதுவும் செய்ய முடியாமல் உணர்வு இருந்து ஓடினவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாவட்ட செயலாளர் தலைமறைவாக இருக்காரு. இப்போ இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் போகிற போக்கில் அள்ளி தெளிக்கிறத கோர்ட்டில் நேம் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. நீதிபதிகள் எப்படி பார்ப்பாங்கன்னு இருக்கு. இப்போ நம்ம அடிப்படையில் பார்த்தோம்னா ரெண்டு மனுக்களாக தாக்கல் செய்யப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அங்கே தான் முதல்ல போடப்பட்டது. ஜஸ்டிஸ் தண்டபாணி அவர்களை பார்த்து நீங்கள் அதை சோமோட்டோவாக எடுக்கணும் அப்படின்னு நிர்மல்குமார் தரப்பில் நேற்றைக்கு வைக்கப்பட்டது. அது இன்றைக்கு மதியம் ரெண்டே காலுக்கு விசாரணைக்கு வருவதாக இருந்தது. காலையில் நீதியரசர் அதை பார்த்துட்டு இன்னும் ப்ராப்பராக அதை ஃபைல் பண்ணுறது, பெட்டிஷனாக எடுத்து ஃபைல் பண்ணுறதுங்கிறது இன்னும் ப்ராசஸ் முடியல. அதுக்குள்ளே முடிஞ்சால் பார்க்கலாம், இல்லைன்னா இதுக்கு அடுத்து விஜயதசமி விடுமுறை வருது. விஜயதசமி ஆயுத பூஜை இதெல்லாம் முடியுது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அந்த விடுமுறை காலத்தில் பெஞ்சு உட்கார்றாங்க, ஒரு விடுமுறை கால சிறப்பு அமர்வு. வெள்ளிக்கிழமை அந்த வழக்கை நான் விசாரிக்கிறேன் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்குள்ள முடிஞ்சா எனக்கு எடுக்கப்படும். இப்போ இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுடைய கேஸ் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு வர இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ என்ன கேள்வி வரும்னா, ஒன்றும் இல்லை, இதில் நீங்கள் செந்தில் பாலாஜி பேரை கூப்பிட்டாங்க, போனாங்க, வந்தாங்க. போலீஸ் டீசெண்டாக டீசெண்டான்றது என்ன, போலீஸ் நேரடியாக போய் ஒரே வழக்கை ஒரே அந்தஸ்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா ரெண்டுமே உயர்நீதிமன்றம் தான், இங்கே அதிகமாக எல்லாரும் இங்கேருந்து இவ்வளோ தூரம் வரணுங்கிறதுக்காக அங்கே இது போட்டிருக்காங்க, பெஞ்சை மதுரையில் போட்டிருக்கிறாங்க. ஒரே வழக்கை ஒரு அமைப்பு ஒரே கோரிக்கையை வைத்து ஒரே நேரத்தில் சம அதிகாரம் பொருந்திய ரெண்டு அமைப்புகளில் எப்படி வைக்க முடியும்னு கேட்டாங்கன்னா, இது தெரியுமா தெரியாத நீதிபதி ஆதவ் அர்ஜுனா தரப்பை நோக்கி திரும்புவாருங்கிறதான் ப்ராசஸாக போக போகுது. அப்போ நீங்கள் இதே போல் வேறு இடத்துல இருந்தால் தகவல் தெரிவிக்கணும், ஃபேக்டை வந்து நீங்கள் ஹைட் பண்ணக்கூடாது. அப்போ இது ஃபர்ஸ்ட் விசாரணைக்கு வருதா, அதை ஃபர்ஸ்ட் விசாரணைக்கு வருதா, இந்த சிக்கல்களுக்குள்ளே கொண்டு போய் இப்போ ஒரு சான்ஸ் அவங்க நிர்மல்குமார் ஃபைல் பண்ணிடுறாருன்னு வைங்க, ரெண்டே கால் மணிக்கு ரெண்டு பெஞ்சும் ஒரே வழக்கை ஒரே நேரத்தில் எப்படி எடுத்து விசாரிக்க முடியும்? ஒரு வழக்கை ஒருத்தவங்க தான் விசாரிக்க முடியும், கோரிக்கை ஒன்றா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த சட்ட ரீதியான சிக்கலுக்குள்ளே போய் இவங்க இவங்களுடைய உட்கட்சி குழப்பங்களை அங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்க அந்த ஃபோரம்லங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதற்கு இடையில மாவட்ட செயலாளர் தலைமறைவுங்கிறாங்க. அது முதல் கூட்டமாக அவர் இருந்திருக்கலாம், பெருமளவுக்கு போயிருக்கு. அவர் ஏ ஒன். இதில் ஹைலைட் என்னன்னா, ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது கொலை நோக்கம் இல்லாமல் கொலை மரணத்தை ஏற்படுத்துவது, அடுத்து கொலை நோக்கம் இல்லாமல் மரணத்தை ஏற்படுத்த முயல்வது, பொது அமைதி அந்த ஒழுங்கை மதிக்காம இது பண்றது, இது போக இன்னொரு பிரிவு, அப்புறம் பொது சொத்தைக்கு சேதம் ஏற்படுத்திய பிரிவுகள் அப்படின்னு அஞ்சு பிரிவுகளில் வழக்கு பிஎன்எஸ்லனாலும் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி பொது சொத்து சேதம் அந்த வழ இதில் ஒரு செக்ஷன்லையும் கேஸ் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ எங்கே கேள்வி வரும்னா, இந்த ஐந்துல இந்த முதல் இரண்டு இருக்கு இல்லையா, கல்பபிள் ஹோமிசைடுங்கிறது, அது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவு.
ஓ.
ஸோ இப்போ இதன் அடிப்படையில் கைது வரைக்கும் அது போகுது அப்படின்னா, மாவட்ட செயலாளர் ஏ ஒன், பொதுச் செயலாளர் Bussy Anand A two, C T R Nirmalkumar A three, A four யாருங்கிறது மட்டும் தகவல் தெரியல. ஆனால் நாலு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஆக்சுவலாக விஜயை சேர்க்கணும், அந்த எஃப்ஐஆரில் சேர்க்கலை. இப்போ கைது பண்ணணும்னு ஒருவேளை அரசு முடிவெடுத்தால் அவங்கள கைது பண்ணலாம்.
கைது பண்ணிடுவாங்க.
ஆனால் திமுக அப்படி பண்ணோம்னா பொலிட்டிக்கலி இதை இவங்க ஸ்கோர் பண்ணுவாங்கன்னா போலீஸ் அவ்வளோ சீக்கிரம் கை வைக்க மாட்டாங்க. எப்படி இது ட்விஸ்ட்டை டேர்ன் ஆகும்னா, இவங்களே ஒரு கைது பயம் இல்லை, அதுக்கு வாய்ப்பு போகுதுன்னு செய்திகள் அங்கங்கே பரவ தொடங்குகிறது. தலைமறைவு போச்சு வந்துச்சுன்னு. இன்னைக்கு காலையில் விஜய் வீட்டை விட்டு வெளியில் வராரு, கேமராக்களில் டிவிகள் புடசூழ ஃபாலோ பண்ணிக்கிட்டு போது எங்கே போறாரு அப்படின்ட்டு பிரேக்கிங் அடிச்சிட்டாங்க. விட்டால் தவிருவாங்க போல இருக்கு. இந்த கார் விட்டு காரு தவி இந்த பக்கம்லாம் நம்ம ஆட்கள் உள்ளபடியே அங்கே போகிற ரிப்போர்ட்டர்ஸ் பாவம். இங்கே சொல்ல போனால் அங்கே தான் உனக்கு டியூட்டின்னு போட்டு விட்டுட்டு டீம் அசைன் பண்ணிடுவாங்க டெஸ்கில். அவங்க எடுத்து அனுப்பி தான் ஆகணும், நம்ம தான் ஃபஸ்ட்டு போடணும்னு அந்த போட்டிகள் வேறு இருக்குது, டிஆர்பி போட்டி வேறு.
விரட்டிட்டு இல்லை போகிறாங்க.
ஆமாம், முப்பத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வந்தார் விஜய். இதுதான் டேக் லைனு. இதை போட்டுட்டு அவர் பார்த்தா பட்டியல் பார்க்கறதுக்கு போறாரு. அங்கே அவருக்கு அங்கே முகாம் அலுவலகமா இல்லை அது வீடுங்கிறாங்க. அங்கே நிர்வாகிகளோட ஆலோசனைன்னு அதில் போடப்பட்ட காட்சிகளில் புஸ்ஸி ஆனந்த் வந்து ரிசீவ் பண்ணதாக இருக்கிறது அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு ஆகலை. ஆனால் நேற்றைக்கு ஒரு நாள் முழுக்க வெளியில் யாரும் வராமல் இருந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ அரசு என்ன பண்ணோம்னா கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறதுன்னு அவங்க நியூஸை பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பிளான்ட் பண்ணுறதை பார்த்து பயந்து போய் இவங்களா போய் முன்ஜாமீன் போடுவாங்க கோர்ட்டில். இது வழக்கமாக செய்யறது தான். முன்ஜாமீனை ஜட்ஜு பார்த்துட்டு, இப்போ இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, இது ஜாமீன்லேயே வர முடியாத பிரிவாச்சு, இவர் இன்னும் நீங்கள் கைது பண்ணலையான்னு போலீஸை கேட்டுட்டு தள்ளுபடி பண்ணால் ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் போட்டு தள்ளுபடி ஆனால் நீங்கள் கைது பண்ணி ஆகணும்.
ஓ ஓ
ஏன்னா முன்ஜாமீனை நீதிமன்றம் கைது செய்வது என்பது இவருக்கு ஜாமீன் கொடுக்க தகுதி இல்லைன்னு அவங்க நிராகரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஜாமீன் கொடுக்க தகுதி இல்லைன்னா இந்நேரம் நீங்கள் உள்ள இல்லை இருந்திருக்கணும். தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா கைது செய்யப்பட்டதே கலைஞர் அந்த நேரத்தில் கைது பண்ணுங்கிற நோக்கம் இல்லை, ரைடெல்லாம் போச்சு வந்துச்சு. இவங்களா போய் ஜா போட்ட வழக்குகளில் முன்ஜாமீன் போடும்போது ஜட்ஜி தள்ளுபடி பண்ணாரு, வேற வழி இல்லாமல் கைது பண்ணாங்க.
ம் ம்
ஸோ அது அப்படி தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி அதை ஒருவேளை நேற்றைக்கு பல செய்தியாளர்கள் எல்லாம் நமக்கு சீனியர்ஸு, நம்முடைய நண்பர்கள், வெவ்வேறு ஆங்கில ஊடகத்துலேருந்து தமிழ் ஊடகங்கள் வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாம் ஒரே மாதிரியான ஒரு செய்தியை போட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சோர்ஸ், அவங்களுக்கு பல தகவல்கள் கொடுக்கக்கூடிய சோர்சஸ் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க இல்லையா, காவல்துறையில் இருக்கக்கூடிய சோர்சஸ் ஆதவ் அர்ஜுனா தேடப்படுகிறார், அடிச்சோம்னா ஃபோனே சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. ஜெகதீஷ்னு ஒருத்தர், அவர் அங்கே ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோஷியல் மீடியா அந்த மேனேஜ்மெண்ட் டீம்ல இருக்கிறவர், மற்ற நிர்வாகிகளை பார்த்தா காணா, இவர் தலைமறைவு, போலீஸ் வந்து அவங்களுக்கு வலை வீசிக்கிட்டு இருக்காங்கன்னா எல்லாருக்கும் அட் அ டைம்ல சோர்ஸ் சொல்லியிருக்கு. நான் அதை எப்படி பார்த்தேன்னா, நம்ம ஆட்கள் ஒரு ஆர்வத்தில் சோர்ஸை பிடிச்சி வாங்கல, போலீஸ் டிபார்ட்மெண்ட் சோர்ஸுகளெல்லாம் வச்சு மீடியாவுக்கு அந்த நியூஸை கசிய விடுங்க அப்படின்னு அது ரிவர்ஸில்.
புரியுது புரியுது.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான செய்தி கிடைச்சிருக்குன்ட்டு ஒரு ஹூக்கு ஸ்கூப்பு நம்ம பிரேக் பண்ணணும்னு எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாரும் சோர்ஸை சைட் பண்ணாங்க. ஆனால் இவங்க அங்கே போல, அவங்க தான் இவங்க கிட்ட செய்தியை உள்ள தள்ளி விட்டு கசிய விட்டதாக அப்படி ஒரு பார்வையும் அதில் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அது அது செய்வாங்க போலீஸ் பல நேரங்களில் அவங்க விரும்புகிற செய்திகளை பிளான்ட் பண்ணுறதையும் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள இருக்க ரெண்டு துறைக்கு உள்ள இருக்கிற சிக்கல், உளவுத்துறை லா அண்ட் ஆர்டர் மேலேயும் லா அண்ட் ஆர்டர் உளவுத்துறை மேலேயும் கூட நியூஸை பிளான்ட் பண்ணதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாம் அந்த முரண்கள் எல்லாம் வெளிப்பட்டது. இவங்க ஒரு மாதிரி ஒரு நியூஸை கசிய விடுவாங்க, அவங்க ஒன்று கசிய விடுவாங்க. இது ஒரு கேமாக அவங்க ஆடிக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த விஷயத்துல இவங்களை நகர்த்தி உள்ளே கொண்டு போய் அவங்களா வந்து சிக்கட்டும்னு காவல்துறை இன்றைக்கு அதை செஞ்சுதாங்கிறது இருக்கு. கைது நடவடிக்கை இப்போதைக்கு எடுக்க முடியாது. ஏன்னா எடுத்தா அது தவெக மைலேஜாக பயன்படுத்தலாம். இந்த நாற்பத்தோரு பேர் உயிர் பறிபோனதற்கு பொறுப்புங்கிற இடத்துல அவங்களை நிற்க வைக்கிறதுங்கிறது தான் இன்றைய டிஎம்கே என்கிற ஆளுங்கட்சி அரசுக்கல்ல, டிஎம்கே என்கிற ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு நோக்கமாக இருக்கும். ஸ்டேட்டோட மெஷினரியை அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. யாரும் இதுதான் அவர் கோட்டீஸ்வரன் சார் தான் பேசியிருந்தார். என்ன சார் இப்படிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எடப்பாடிக்கு பாதுகாப்பு கம்மியாக தான் கொடுக்குறாங்க, விஜய் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது தான் அப்புறம் நீங்கள் கூட்டம் போடுறீங்க, ஆளுங்கட்சிக்கிட்ட போலீஸ் இருக்குது, நீங்கள் ஆளுங்கட்சியை திட்ட போறீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷனாக கொடுப்பாங்க. சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது கூட்டம் நடத்துறது கொஞ்சம் க கட்டு சிட்டாக இருக்குமே தவிர அதை மீறி தாங்க நீங்கள் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அந்த மாதிரி அரசினுடைய ஆளுங்கட்சியினுடைய நோக்கம் ஒன்றாக இருக்கும். கவர்மெண்ட் மிஷினரி அவங்க அதுக்கு தகுந்தாற் போல பயன்படுத்தலாம். ஆனால் இதை தாண்டி நீங்கள் நிற்கணுங்கிறது தான் முக்கியமானது. இப்போ இதில் ஆதவ் அர்ஜுனா இன்னொரு மனு கோரிட்டிருக்காரு. விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல இருக்கிறார். இதற்கு உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும்னு போட்டிருக்காரு.
ம் ம்
இப்போ இந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு அங்கே வீட்டில் ப்ரொடெக்ஷன் போட்டு இங்கேருந்து வர பத்திரமா கூப்பிட்டுட்டு போய், அதே போல் என்னைய வந்து ஹாஸ்பிட்டல் போக விடாமல் தடுத்துட்டாங்க, காவல்துறை அதுக்கு அனுமதிக்கல அப்படின்லாம் கூட அதில் பெட்டிஷனில் இருப்பதா
இல்லை, ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் அதை பற்றி வரலையே. இவர் கேட்டதாகவோ இல்லைன்னா.
அதிகாரப்பூர்வமாக. அதாவது அதான் இதில் நமக்கு என்ன கேள்வினா, நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் எதற்காக கோர்ட்டுக்கு போறீங்க? இப்போ அதாவது உங்களை நேற்று முன்தினம் இரவு உங்களை மறிச்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ நாற்பது மணி நேரங்களுக்கு பிறகு நீங்கள் உட்காந்து டீமை ரெடி பண்ணி லீகல் டீம் ஒர்க் பண்ணி அதை பெட்டிஷனாக எடுத்துகிட்டு கொண்டு போய் ஃபைல் பண்ணுற அளவுக்கு வேலை நடந்திருக்கு. நீங்கள் அங்கேயே பக்கத்து மாவட்டத்தில் தங்கிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் என்னைய உள்ளே விடுங்கன்னுட்டு யார் விடாமல் தடுக்கிறாங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கலாம்ல.
ஆமாம்,
நான் பார்க்க போகணுங்கிறது என்னுடைய உணர்வுங்க அப்படின்னு நீங்கள் அங்கே உள்ளே விடாத இடத்துல நின்று உள்ளே போய் இல்லை பார்த்துருந்தவங்க தடையை தடையை உடைக்கிறது அப்படின்னா எந்த நோக்கத்துக்காகங்கிறது இருக்கு இல்லையா? நீங்கள் கோர்ட்டுக்கு இதை கொண்டு போகிறதுங்கிறதே என்னைய காரணம் காட்டாதீங்கன்னு தப்பி போவதற்கு இவங்க எழுதியிருக்காங்க பாருங்க கான்ஸ்பிரசி தியரி. ஐயோ ஐயோ அத்தனை கான்ஸ்பிரசி தியரி நேரடியாக கொண்டு போய் உள்ளே இறக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய மாபு பெருங்கிரௌடுக்குள்ள உள்ள இவங்க வேலையை பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஒன்று ரெண்டு அதாவது திமுக அதிமுக காரங்க எதிர்கட்சி கூட்டத்தில் போய் உட்காந்துக்கிட்டு கமெண்ட் அடிக்க போகிறதெல்லாம் யூஸ்வலாக அங்கே நடக்கிறத தான். தீவிர தொண்டர்கள் அப்படியே கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் டீ கடைக்கு போயிட்டு அங்கே எடப்பாடி பேச பேச திமுக காரங்க கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இருப்பான். திமுக முப்பெரும் நடந்தால் அதிமுக காரங்க அங்கே அது பக்கம் போகிறவங்க நின்றுட்டு கமெண்ட் அடிச்சுட்டு போவாங்க. இதெல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் சகஜம்தான்.
இது விஷமத்தனமான சில வேலைகள் இருந்திருக்கலாம். உங்கள் தொண்டர்களே கூட எமோட் ஆகிருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? அவங்க ஸ்டம்பீடில் இருக்கிறவங்க உங்கள் கவனத்தை திசை திருப்புறதுக்கு செஞ்சாங்களா இல்லை உள்ளே ஆட்கள் இருக்காங்கன்னா கண்டுபிடிக்கட்டும். ஆனால் உங்களுக்கு பொறுப்பே இல்லை, காவல்துறை மேலே பொறுப்பு என்று சொல்வதற்கு அல்ல இதுக்குள்ள சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்கு நீங்கள் அவசர அவசரமாக ஓடி இருக்கீங்கன்னா இது பொறுப்பை தட்டி கழிக்கிற குணமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. விஜய்க்கு இதில் பொறுப்பை ஏற்றுக்கிறதுக்கு அவருக்கு மனம் ஒப்பவில்லை அப்படிங்கிறத தான் பார்க்கணும்.
நிலைப்பாடு.
நீங்கள் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது, ஷட்டரை இறக்கி விடுறதெல்லாம் என்ன அரசியல் சார்? நீங்கள் அங்கங்கே முக்கு ரோட்டில் நின்று கையை காட்டிட்டு எல்லாம் பத்திரமா போங்கன்னு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்திருந்தா அந்த கூட்டம் இங்கே வந்திருக்காது.
ஆமா, போங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாமே, இங்க வராது.
நீங்கள் கூட்டத்தை கூட்டி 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 இங்கே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேரை கிராஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு மாவட்டம் போய் அங்கே நின்னவங்களெல்லாம் சேர்த்து கூட்டிக்கிட்டு வந்து இது கூட சேர்க்குறீங்க. அப்போ அந்த அந்த ஒரு அது ஒரு அந்த பெருகி அந்த இடத்துல கூடினதுக்கு காரணமே நீங்கள் தாங்கிற இடம் வருது இல்லையா? லைட்டை போட்டுட்டு இறங்கி கையை காட்டி, இல்லை உங்களோட தான் ஸ்பீக்கர் அட்டாச் ஆயிருக்குல்ல, மைக்கில் ரெண்டு வார்த்தை பேசிட்டு பத்திரமா போங்க, நான் அங்கே போகிறேன், போயிட்டு நீங்கள் அடுத்து வாக்குகளை சேகரித்து கட்சியை கூப்பிட்டு வரதான் முக்கியம். போய் பணியை ஆரம்பிங்கன்னா அவன் பார்த்தவனில் பாதி பேர் போயிருந்தானா கூட இங்கே கடைசி வரைக்கும் அந்த கூட்டம் குறைஞ்சிருக்கும், கடைசி வரைக்கும் அது போயிருக்கும் இல்லையா?
ஆமா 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 தளபதி சொல்றாருன்னு சொல்லி பாதி பேராவது கிளம்பியிருப்பாங்க.
உங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. நீங்கள் கூட்டத்தை கூட்டணும், மாஸ்க் காட்டணும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி போட்டதை விட அங்கே நாங்கள் கூட காட்டணும், இந்த நோக்கம் எல்லாம் ம் இதெல்லாம் உங்களுடைய நோக்கமாக அங்கே இருந்திருக்கிறது.
செந்தில் பாலாஜியை அடிக்கணும் இப்படிங்கிற ஒரு
அவன் அந்த ஆசை இருக்கலாம், அதை செய்யலாம், பொலிட்டிக்கலி நீங்கள் அதை விரும்பி இருந்திருக்கலாம். கையால் தெரியணும் இல்லை, கூட்டத்தை நீங்கள் நிர்வகிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைல்ல. இப்போ ஆக மொத்தம் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்துக்கு இவங்க போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு இவங்க இவ்வளவு அவசரப்பட்டு போயிருப்பது என்பது இன்னும் கொஞ்சம் கான்சியஸ். செந்தில் பாலாஜி பேரை மென்ஷன் பண்ணாமலாச்சும் சில விஷயங்களை போட்டிருந்திருக்கலாம். இப்போ இதில் எது தாவேக்காவினுடைய மனுங்கிறதே சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. அநேகமாக அவங்க தரப்பிலிருந்து ட்வீட்டு தான் வரும், ப்ரெஸ் எல்லாம் அவர் சந்திப்பாருன்னு நம்ம நம்புறதுக்கு இல்லை. அப்படி வந்தது அப்படின்னா அதுக்கு பிறகு தான் ஒரு தெளிவு வரும். இதில் மாற்றி மாற்றி அங்கே போக வேண்டாங்கிறதுல யார் தடுத்தான் காவல்துறைன்னு அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. விஜயே நிப்பாட்டப்பட்டார், அவருக்கு ஹைவேஸில் நின்றுக்கிட்டு உள்ளே போக கேட்டார், பர்மிஷன் கொடுக்கல, நீண்ட நேரம் காத்திருந்தாருங்கிறாங்க. எட்டே காலை கிளம்பினா ரெண்டு மணி நேரத்தில் பத்து மணிக்கெல்லாம் அவர் ஏர்போர்ட்டுக்கு ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் வந்துட்டார், பத்தே காலுக்கெல்லாம். அப்போ நடுவில் நின்றுருக்க வாய்ப்பே இல்லை ஹைவேஸ்லங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. ஸோ இந்த செய்திகளை தாண்டி அங்கே நடந்திருக்கிறது. நீங்கள் இப்போ பக்கத்து மாவட்டத்தில் தங்கிட்டு இருந்துட்டு காலைல போயிருக்க வேண்டியது. உங்களுக்கு அனுமதி மறுக்கல அப்படின்னா நீங்கள் வரவே கூடாதுன்னு ஒரு வாரத்துக்கு தடைனாங்களா?
ஆமா ஆமா ஆமா
இதில் இதெல்லாம் வந்து அதாவது இன்றைக்கு நடந்த சம்பவத்திற்கு ஆர்கனைசர்ஸ்க்கு பொறுப்பே இல்லை என்றுதான் தாவேக்காவினில் பல குரல்கள் ஒலிக்கிறது. எல்லா குரலும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்பதாகவே ஒலிக்கிறது. இது அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நீங்கள் உயிரிழந்தவங்கள காயமடைந்தவர்கள் இருக்கிறாங்க, அந்த தள்ளு முள்ளில் அது அது உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு போன அந்த குழந்தைகள், சிறுவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அந்த ட்ராமா எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
ஆமா ஆமா
நம்ம அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க குறித்து எதுவும் பேச வேண்டாங்கிறதுனால, ஏன்னா அவங்களுடைய நிலைகள் வரக்கூடிய காணொலிகள்லாம் நமக்கு அவர் சொல்கிறாரு நெஞ்சம் உடைந்து இருக்கிறதுன்னு. அது அங்கே வராத வெளியிலிருந்து பார்க்குறவங்க சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் நேரில் இருந்தீங்க, நீங்கள் கூட நின்றுருக்கணும்.
ஆமா
நீங்கள் அந்த வார்த்தைகளோட நிறுத்திக் கொள்வது, நெஞ்சம் இருக்கிற இடத்தை விட்டு நழுவி போகிறதுங்கிறதெல்லாம் ரியாக்ஷன் கிடையாது சார். ஒரு தலைவர் அது பண்ண முடியாது.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொன்று, இந்த குற்றச்சாட்டை நமக்கு எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இன்னும் டிஎம்கேயை கோவப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த குற்றச்சாட்டில்.
நேரடியாக நீங்கள் கொண்டு போய் இந்த இதை கொண்டு போய் செந்தில் பாலாஜி தான் பண்ணார் அப்படிங்கிறது அரசியல் ரீதியிலான இந்த குற்றச்சாட்டுகளை நீதிமன்றம் பல நிலைகளில் சொல்லிட்டாங்க. உங்கள் அரசியல் ஸ்கோர்ஸை செட்டில் பண்ணுறதுக்கு நீதிமன்றம் இடம் கிடையாது. உச்சநீதிமன்றம் இப்போ சமீபத்தில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை அதை வெவ்வேறு வழக்குகளில் சொல்லி வழக்கு தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க.
ம்.
இது அப்படியாக போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் அச்சம் சந்தேகத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம் சார், அது சிக்கல் இல்லை சார். இப்போ நீங்கள் நேம் மென்ஷன் பண்ணுறீங்கனால அந்த இடத்துல அது பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் மனுவாக போடுறது இது அமைச்சராக அவங்க பண்ணியிருக்கிறாங்களா இல்லை நோக்கத்தோட பண்ணுறாங்களாங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. இது நீதிமன்றங்களை வரும்போது எப்படி பார்க்குறாங்க, என்ன அப்டேட்ஸ்ங்கிறத பொறுத்து நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.